அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல இன்றைய காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இதுவரை வந்த காணொளிகளின் சிறப்பு வாய்ந்த காணொளியாக இருக்க போகிற ஒரு காணொளியைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். ஐபிசி எனும் யூடியூப் சேனல் வழியாக வள்ளல் பெருமானாருடைய அற்புதங்களையும் பெருமைகளையும் அருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளையும் நான் பேசிக்கொண்டு வந்த பொழுது அதை பார்த்த பல ஆயிரக்கணக்கான அன்பர்கள், பெரும்பாலான அன்பர்கள் அதில் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். அந்த காணொளியில் நான் என்ன பதில் சொல்லியிருந்தேன் என்று சொன்னால், வள்ளல் பெருமானாரை பற்றிய இப்பொழுதைய கேள்வி வருகின்ற பொழுது, வள்ளல் பெருமானாரை, என்னுடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரை, நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரை நான் முதல் முறையாக ஞான சபையில் சந்தித்ததை, வள்ளல் பெருமானார் எனக்கு காட்சி கொடுத்ததை, நமது தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் என்னிடம் பேசியதை நான் சொல்லியிருந்தேன். வள்ளல் பெருமானார் என்னிடம் பேசியிருந்தார் என்கின்ற உண்மையையும், வள்ளல் பெருமானார் எனக்கு காட்சி கொடுத்தார் என்கின்ற உண்மையையும் நான் சொல்லியிருந்தேன். அதை பார்த்த பல்வேறு அன்பர்களும், ஐயா பெருமானார் உங்களிடம் என்ன பேசினார் என்பதை பற்றி தாங்கள் சொல்ல வேண்டும் என்று கடந்த நான்கு மாதங்களாக வினவிக்கொண்டே இருந்தார்கள். நான் எந்த ஒரு பதிவை பேசுவதற்கு முன்பாக இருந்தாலும் சரி, நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரிடம் அனுமதி வாங்கியே நான் பேசுவது உண்டு. வள்ளல் பெருமானாருடைய ஆசீர்வாதத்தினால் மட்டுமே நான் பேசுவது உண்டு. ஆகையினால்தான் இந்த கேள்விக்கான பதிலும் சற்று காலதாமதமானது. ஆனால் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் அதற்கான பதிலை இன்று பேசச் சொல்லி இருக்கிறார். நான் வள்ளல் பெருமானாரை சந்தித்ததை, வள்ளல் பெருமானார் எனக்கு காட்சி கொடுத்ததை, அந்த அற்புதமான அனுபவத்தை நான் இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த பதிவு ஏன் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது என்று சொன்னால், பெருமானாரை சந்தித்த அந்த நாள்தான் என்னுடைய நாற்பத்தி ஏழு ஆண்டு வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான நாள். நான் செய்த புண்ணியத்தின் பெரும் பயனை நான் அனுபவிக்க துவங்கிய நாள்.
இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் முறையாக நான் வடலூருக்கு ஞான சபைக்கு சென்றிருந்தேன். அன்று தைப்பூசம். ஞான சபையில் பெருமானாரின் ஜோதி தரிசனத்தை பார்ப்பதற்காக காஞ்சிபுரத்திலிருந்து முதல் நாள் இரவு கிளம்பி இரண்டு மூன்று வாகனங்களை தாண்டி கடந்து அதிகாலை மூணு மணிக்கு வடலூருக்கு சென்றேன். வடலூருக்கு சென்று அங்கு ஒரு சபையில் தங்கி அங்கே ஒரு அன்பர்கள் கொடுத்த அருமையான வெந்நீர் குளியலில் குளித்துவிட்டு சபையிலிருந்து வெளியில் வந்து பார்த்தேன். நான் அணிந்திருந்த செருப்பை காணோம். இப்படியே தேடி பார்த்து கொண்டிருந்தேன். பக்கத்திலிருந்து ஒரு பெரியவர் கேட்டார், என்ன தேடுகிறாய் என்று கேட்டார். ஐயா, நான் அணிந்து வந்த செருப்பை காணாம் என்று சொன்னேன். செருப்பை காணோமா? இதுவரை நீ பின்பற்றி வந்ததெல்லாம் முடிந்தது என்று எடுத்துக்கொள். உன்னை தொட்டுக்கொண்டிருந்த சனியனெல்லாம் விட்டது என்று எடுத்துக்கொள். அவ்வளவுதான், தொலைந்தது செருப்பு மட்டுமல்ல, உன்னுடைய கர்ம வினைகளும். போ, எதற்கு வந்தாய் என்று கேட்டார். ஞான சபையில் பெருமானாரை பார்க்க வந்தேன் என்று சொன்னேன். போய் பெருமானாரை பார்க்க போ என்று சொன்னார். கிளம்பி விறுவிறு என்று வந்துவிட்டேன். முதல் தரிசனம் காலையில் ஆறு மணிக்கு வடலூர் ஞான சபையில் முதல் ஜோதி தரிசனத்திற்காக. அப்பொழுது இப்பொழுது வெளியே கட்டப்பட்டிருக்கக்கூடிய மண்டபம் அப்பொழுது இல்லை. இப்பொழுது பெரிதாக ஒரு மண்டபம் இருக்கிறது அல்லவா, அந்த மண்டபம் அப்பொழுது இல்லை. கட்டை கட்டி நேராக வரிசையாக நிற்க வச்சிருப்பார்கள். அப்படித்தான் ஞான சபையில் நான் வந்து நின்று கொண்டிருந்தேன். ஐந்தரை மணி இருக்கும். எல்லோரும் பெருமானாருடைய மகாமந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நானும் நம்முடைய தெய்வம் நாம் கடைத்தேறுவதற்காக கொடுத்த மகாமந்திரத்தை சொல்லிக்கொண்டு இருந்தேன். சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தது. எல்லோரும் பெருமானாரின் மகாமந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். முதல் முறையாக பெருமானாரை பார்க்கப் போகிறோம் என்கின்ற அந்த பக்தியின் பரவசத்தின் உச்சத்தில் நானும் பெருமானாருடைய திருநாமத்தை சொல்லிக் கொண்டு இருந்தேன். என்னை சுற்றி இம்மி அளவு கூட இடமில்லை. சுற்றிலும் அன்பர்கள் கூட்டமாக இருந்தது. திடீரென்று ஒரு தோளில் இந்த கை ஏதோ ஒரு கை உரசியது. திரும்பி பார்த்தேன். பெருமானார் நின்று கொண்டிருந்தார். அப்படி ஒரு தேகத்தை, அப்படி ஒரு தேஜஸ் பொருந்திய ஒளி பொருந்திய அந்த முகத்தை என் வாழ்நாளில் இதுவரையில் நான் சந்தித்தது இல்லை. பெருமானார் மட்டுமல்ல, கூட இன்னும் ஒரு சிலரும் இருந்து கொண்டிருந்தார்கள். பெருமானாரின் தேகம் அவ்வளவு ஒரு தேஜஸ் நிரம்பிய தேகமாக இருந்தது. முகத்தில் அவ்வளவு ஒரு தங்கமான தேகம். பெருமானாரின் தேகம் ஞான தேகம் இல்லையா? அந்த பெருமானாரை பார்த்தேன். ஆனால் எப்பொழுதும் சொல்லுவார்கள், ஞானிகளையும் சித்தர்களையும் பார்க்கின்ற பொழுது நம்முடைய அறிவு வேலை செய்யாது என்று சொல்வார்கள். ஆனால் வந்தது ஞானி அல்ல, சித்தர் அல்ல, நம்முடைய தெய்வமே வந்ததே. என்னுடைய அறிவு வேலை செய்யுமா? என்னை உரசிக்கொண்டு நின்றார். நான் திரும்பி பார்த்தேன். பெருமானார் என்னை பார்த்து கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? போகலாமா?
பெருமானார் என்னை பார்த்து கேட்ட கேள்வி போகலாமா என்று. அதுவும் எப்படி கேட்டார் தெரியுமா? இதோ இருக்கிறது என்னுடைய வலது கரம். இந்த வலது கரத்தில் இந்த இடத்தை கையில் பிடித்தார். பிடித்து போகலாமா என்று கேட்டார். நமக்குத்தான் அறிவு வேலை செய்யவில்லையே. நான் சொன்னேன், இல்லை, தங்கைக்கு கல்யாணம், உலகியல் கடமைகள், இதை பற்றி யோசித்துக்கொண்டு, இல்லை தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லை நிறைய இருக்கே அப்படின்னேன். சிரித்து கொண்டே பெருமானார் இந்த கையை விட்டார். விட்டு விட்டு நான் திரும்பி பார்த்தேன், யாரையும் காணோம். என்னை பெருமானார் கேட்ட கேள்வி போகலாமா என்பது. நான் எதுவரையில் என்று கேட்டேன் பெருமானாரிடம். கடைசி வரையில் என்று சொன்னார் பெருமானார். எனது திருக்கரத்தை பிடித்தார். போகலாமா என்று பெருமானார் திருவாய் மலர்ந்தருளினால் நான் எதுவரையில் என்று கேட்டேன். கடைசி வரையில் என்று சொன்னார். நான் இல்லை, தங்கச்சிக்கு கல்யாணம்லாம் பண்ணணுமே அப்படின்னு சொன்னேன். ஒரு சிரிப்பு ஒன்று சிரித்தார் பெருமானார். புன்னகையின் முகத்தில் ஓர் புன்னகை வந்தது. சிரித்து கொண்டே பெருமானார் அங்கிருந்து மறைந்து விட்டார். நான் திரும்பி பார்த்தேன், யாரையும் காணவில்லை. பக்கத்தில் இருந்த அன்பர்களிடம் கேட்டேன், ஐயா இங்கே ஒருத்தவங்க நின்னுகிட்டு இருந்தாங்களே ஒரு ரெண்டு மூணு பேர், எங்கேயான்னு கேட்டேன். யாரும் வரலையப்பா, நாங்க தானே நின்னுகிட்டு இருக்கோம், யார் இங்க வந்திருக்க போறாங்க அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் நான் பெருமானாரை சந்தித்த அந்த திருக்காட்சி. பெருமானார் எனக்கு முதல் முறையாக காட்சி கொடுத்தார். என்னை சன்மார்க்கத்திற்குள் இந்த திருக்கரத்தை பிடித்து எனக்கு ஆசீர்வாதம் வழங்கி என்னை பெருமானாரின் கூட்டத்திற்குள் ஒருவனாக சேர்த்து கொண்டார். பெருமானார் என்னை பார்த்து போகலாமா என்று கேட்டார். நான் எதுவரையில் என்று கேட்டேன். கடைசி வரையில் என்று சொன்னார். நான் சில உலகிய கடமைகளை பற்றி பேசினேன். சிரித்து கொண்டே பெருமானார் மறைந்தார். இதுதான் நான் பெருமானாரை கண்ட அற்புத காட்சி. ஆனால் பெருமானார் தான் எனக்கு அன்று காட்சி கொடுத்தார் என்பதை நான் உணர்வதற்கே ஒன்றரை இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒன்றரை இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் ஒரு சத்விசாரத்தில் தான் நான் தெரிந்து கொண்டேன், வந்திருந்தது நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் என்று. அந்த அற்புதத்தை, அந்த அதிசயத்தை, அந்த பேருண்மையை எண்ணி எண்ணி ஒவ்வொரு நாளும் நான் மகிழ்வது உண்டு. இந்த திருக்கரம் பெருமானாரின் கரம் பட்டதால் திருக்கரமானதா? இது சாதாரண கைதான், ஆனால் பெருமானாரின் திருக்கரம் தீண்டியது இல்லையா? என்ன புண்ணியம் நான் செய்திருக்க வேண்டும்? பெருமானார் பாடியிருப்பார், என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ அப்படின்னு பெருமானார் அருட்பாவில் பாடியிருப்பார். எனக்கு பாட தோணுகிறது, என்ன புண்ணியம் செய்தேனோ ஐயா உன்னை காண நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
அதனால் தான் சொல்கிறேன் என் நண்பர்களே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, பெருமானார் இருக்கிறார், ஞான தேகத்துடன் இருக்கிறார், நமக்கு காட்சி கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அன்றினிடம் பெரிதாக ஒழுக்கமில்லை, எனக்கு ஜீவகாருண்யம் பெரிதாக கூட தெரியாது, என்னுடைய தவ வாழ்க்கையை நான் துவங்கவில்லை. ஆனால் பெருமானாரை பார்க்க போகிறோம், பெருமானாரை பார்க்க போகிறோம் என்கின்ற அந்த ஒற்றை சிந்தனையை தவிர, அந்த ஒற்றை வரி பக்தியை தவிர, காஞ்சிபுரத்திலிருந்து நான் கிளம்பி வடலூர் சென்று அடைவது வரையில் என்னுடைய நினைவுகளில் வேறு எதுவுமே இல்லை. பெருமானாரை பார்க்க போகிறோம், பார்க்க போகிறோம் என்று மட்டுமே நினைத்து கொண்டு சென்றேன். அங்கு பெருமானாரை பார்த்தேன். பக்தி பக்தி ஒன்றால் மட்டுமே பெருமானாரை பார்க்க முடியும். மற்றதெல்லாம் அடுத்ததுதான். நீங்களும் அந்த பக்தியோடு இருப்பீர்கள். இன்னும் பக்தியை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க நம்முடைய தெய்வமாகிய பெருமானார் காத்து கொண்டிருக்கிறார். நான் செய்த புண்ணியத்தை, நான் அடைந்த பெரும்பேற்றை, நான் பெருமானாரை தரிசித்த இந்த இரண்டு கண்களும் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும், இந்த உடல் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும், பெருமானாரின் கரம் இந்த தோளில் உரச நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இதுதான் நண்பர்களே நான் பெருமானாரை கண்ட அந்த அற்புத காட்சி. பெருமானார் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார், காட்சி கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். பெருமானார் என்னுடைய அவருடைய திருக்கூட்டத்தில் என்னை சேர்த்து கொண்ட அற்புதமான நாள் அந்த நாள். தைப்பூச நன்னாளில் பெருமானாரை கண்டு பெருமானாரின் திருக்கூட்டத்தில் சேர்ந்து அன்று முதல் இன்று வரையில் நான் எங்கு பேசுவதாக இருந்தாலும் சொல்வது உண்டு, என்னுடைய குல தெய்வம் யார் என்று கேட்டார் எங்கள் ராமலிங்க பெருமானார் என்று சொல்வது உண்டு. என்னுடைய குல தெய்வம். ஆம், எந்த தெய்வம் நம்முடைய குடும்பத்தை வாழ வைக்கிறதோ, எந்த தெய்வம் நம்முடைய குலத்தை வாழ வைக்கிறதோ அந்த தெய்வம் தானே குல தெய்வம். என்னுடைய பெருமானார்தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். என்னை மட்டுமல்ல, என் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பேரையும் இமை கண் இமையை காப்பது போல் பெருமானார் காத்து கொண்டிருக்கிறார், வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு வரக்கூடிய துன்பங்களையெல்லாம் நீக்கிக் கொண்டிருக்கிறார், மென்மேலும் இன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், என்னுடைய எண்ணங்களையெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் காரணம் பெருமானார் மீது நான் வைத்திருக்கின்ற பக்தி. பக்தியை தவிர வேறு எதுவும் பெருமானார் நான் என்ன செய்துவிட முடியும் பெருமானாருக்கு சொல்லுங்கள்? பெருமானார் எல்லாவற்றையும் அடைந்து விட்டவர். என்னால் பெருமானாருக்கு ஆவதென்று எதுவும் இல்லை. ஆனால் பெருமானார் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய பக்தியும், பெருமானார் தெய்வமாக இருப்பதால் பெருமானார் மீது நாம் காட்டக்கூடிய அன்புமே நம்மை கடைத்தேற்றும். நம்மை கடைத்தேற்றுவதற்கு வேறு யாரும் இங்கு கிடையாது அன்பர்களே. பெருமானார் இருக்கிறார், தெய்வமாக இருக்கிறார், ஞான தேகத்துடன் இருக்கிறார், நமக்கு காட்சி கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், எதிரற்ற இன்பத்தில் இருப்போம். பெருமானாரை எப்பொழுதும் தரிசிப்போம், பெருமானாரின் வழியில் செல்வோம் என்று கூறி வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களாகி நீங்கள் அனைவரும் இந்த சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இன்னும் நிறைய அன்பர்கள் கேட்குறாங்க, எதுல வருதுன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தெரிந்த அன்பர்களுக்கெல்லாம் நீங்க அனுப்புங்க.
அவங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். பெருமானார் நமக்கு வழங்கிய அருட்பாவின் உண்மைகளையும் பெருமானார் நமக்கு வழங்கிய அற்புதமான வாழ்வியல் நெறிகளையும் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.